அனிதா காளிராஜின் உயிரே ஆருயிரே பாகம் இரண்டு. எங்கடா யாருடா கெடப்பாங்க, அப்படியே சிரிச்சே வளைச்சு போட்றலாம்ங்கற எண்ணத்துல கிளம்பி வந்துட வேண்டியது என்ற வார்த்தையை கேட்டதும் விழுக்கென்று நிமிர்ந்து பார்த்தாள் பெண்ணவள். அவள் அருகே நின்று அவளை அருவருக்கத்தக்க பார்வையை பார்த்திருந்தான் ருத்ரன். ஆம், அந்த கொடிய வார்த்தையை இவளை பார்த்து சொன்னது அவன்தான். அவளுக்கோ நெஞ்சில் சுருக்கென்று வலி தோன்ற அடிபட்ட பார்வை ஒன்றை அவனை நோக்கி வீசினாள். இந்த பார்வையெல்லாம் என்ன ஒன்னும் பண்ண முடியாது என்ற தோரணையில் அவளை பார்த்து ருத்ரன் தனது அடுத்த அம்பை எய்தத் தொடங்கினான். எப்படித்தான் கண்டவங்களையும் தன்னை தொட அனுமதிக்கிறாளுகளோ, இதுக்குன்னே கிளம்பி வருவாளுக போல. கொஞ்சம் கூட வெட்கங்கிறதே இல்ல. இது எல்லாம் எப்படி நல்ல குடும்பத்தை சேர்ந்ததுகளா இருக்கும் என்று அவன் வீசிய அம்பில் இவள் இதயத்தில் இருந்து குருதி வழிவதை அவள் கண்களின் வழியே கண்டவனுக்கு பரம சுகமாக முகம் முழுவதும் கொடிய சிரிப்புடன் நின்றிருந்தான் ருத்ரன். பிரகாஷ் வரவும் இவன் முன்னிருக்கையில் சென்று அமர இவளோ கண நேரத்தில் முகத்தில் மகிழ்ச்சியை பரவவிட்டு பின்னாடி இருக்கையில் சென்று அமர்ந்தாள். கார் நெடுஞ்சாலையில் சீராக சென்று கொண்டிருந்தது. இவளோ வெளியே வேடிக்கை பார்த்து கொண்டு வந்தாள். பிரகாஷ் தனது மனையாளாக வரப்போகிறவளிடம் பேசிக் கொண்டு வர, ருத்ரனின் கண்களோ ரிவர் கண்ணாடியினில் தெரிந்த நீத்துவின் முகத்தையே பார்த்து கொண்டிருந்தன. சிறிது தூரம் சென்றதும் பிரகாஷின் உறவினர் ஒருவர் கைகாட்டவும் காரை நிறுத்தினான். தம்பி பிரகாஷ், சந்தைக்கு போயிட்டு வர்றேன்பா, போற வழியில என்ன கொஞ்சம் வீட்டில் விட்டுருப்பா என்று கூறவும் அவனும் சரி என்றான். ருத்ரனை பார்த்த பிரகாஷ், மச்சான் போற வழியில தான் இவர் வீடு இருக்கு, நீ கொஞ்சம் பின்னாடி உட்காருடா, வயசானவரு, வீட்டில் விட்டுறலாம் என்று கூறினான். மூச்சை இழுத்து விட்ட ருத்ரனோ. சரிடா என்று கூறிவிட்டு இறங்கி பின் இருக்கையில் அமர்ந்தான். ருத்ரன் அமர்ந்ததும் பெரியவர் பின் இருக்கையை பார்த்து தம்பி கொஞ்சம் தள்ளி உட்காருப்பா என்று கூற இவனும் நெற்றியை சுருக்கிய வண்ணம் நகர்ந்து அமர ஒரு பெரிய பெட்டியை தூக்கி பின் சீட்டில் வைத்தவர் ரொம்ப நன்றி தம்பி என்று கூறிவிட்டு கதவை அடைத்துவிட்டு விறுவிறுவென முன் இருக்கையில் சென்று அமர்ந்து கொண்டார். ருத்ரனுக்கோ கோபம் எல்லையை கடக்கவா வேண்டாமா என்று இருந்தது. கோபத்துடன் இவன் பிரகாஷை நோக்க அவன் ப்ளீஸ்டா என்று தனது இதழ் அசைத்தான். அதில் கொஞ்சம் தன் கோபத்தை தணித்தவன் அருகே திரும்பி பார்க்க அவளை பார்த்த கணம் இவன் கோபம் பலுகி பெருகியது. இவன் உக்கிர பார்வையை பார்த்த அவளோ ஐயோ விட்டா பார்வையாலே எரித்து விடுவான் போலவே என்று நினைத்து கொண்டு ஜன்னலில் தன் பார்வையை புதைத்து கொண்டாள். சிறுவயதிலிருந்தே தனக்கு சொந்தமான காரில் சுகமாக பயணித்தவன், தனது இளமை பருவத்தில் தனது ரோல்ஸ் ராய்ஸில் சுதந்திரமாக பறந்தவன் இன்று அட்டை பெட்டிக்கும் அட்டை பூச்சி போல் உள்ளவளுக்கும் நடுவே அமர்ந்து பயணம் செய்வதை அறவே வெறுத்தான்.
பெற்றோரின் வேண்டுகோளுக்கு இணங்க தனது நண்பனின் திருமணத்திற்கு தொடர்வண்டியில் தன் பயணத்தை மேற்கொண்டவன் ஏன்டா பெற்றோர் பேச்சை கேட்டோம்னு மானசீகமாக தலையில் அடித்துக் கொண்டான். ஏனென்றால் கடந்த சில மாதங்களாக இவன் நடவடிக்கை சரியில்லை. மிகவும் சோர்ந்து காணப்பட்டான். எதிலும் ஈடுபாடு கிடையாது. உடுத்தும் உடையில் கூட நேர்த்தியின்றி காணப்பட்டான் என்பதை அறிந்த இவன் பெற்றோர் ஒரு மாறுதலுக்கு இவனை ரயிலில் பயணம் செய்ய சொன்னார்கள். காரில் முன்னால் இருந்த இருவரும் சுவாரசியமாக பேசிக் கொண்டு வர இடப்பக்கமுள்ள பெட்டியை பார்த்து முறைத்தவன் தனது செல்போனை நோக்கி குனிந்தான். சிறிது நேரத்தில் அவன் மனதில் ஒரு உந்துதல் தோன்ற மெதுவாக தன் தலையை வலப்பக்கம் நோக்கி திருப்பினான். ஆரினிதாவோ எதைப் பற்றியும் கவலை கொள்ளாமல் சிலுசிலுவென்ற காற்றில் முன்கற்றை முடிகள் காற்றிலாட மனதில் உருவான அமைதியில் பின் இருக்கையில் சாய்ந்து கண்களை மூடி ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தாள். நான் உட்கார முடியாம கடுப்புல இருக்கேன், உனக்கு தூக்கம் கேக்குதா என்று மனதில் வஞ்சத்துடன் நினைத்தவன் இவளை எப்படி எழுப்பலாம் என்று யோசிக்க தொடங்கினான். அந்த நேரம் காரினூடே ஒரு மாடு வர பிரகாஷ் சடனாக பிரேக்கை அழுத்தி காரை நிறுத்தினான். ஒரு குலுங்கலுடன் கார் நின்றது. திடீர் நிகழ்வால் ஆழ்ந்த உறக்கத்திற்கு சென்று கொண்டிருந்த நீத்து முன் இருக்கையை நோக்கி செல்ல அவள் தலை சென்ற இடத்தில் ஒரு கம்பி நீட்டிக் கொண்டிருக்க அதை பார்த்த ருத்ரன் கண நேரத்தில் தனது இடது கையால் பெண்ணின் நெற்றியையும் வலது கையால் அவள் தோளையும் பிடித்து இழுக்க சரியாக அவனது நெஞ்சில் சென்று விழுந்தாள். எல்லாம் நொடிப்பொழுதில் நடந்து முடிந்திருந்தது. மாடு காரை கடந்தவுடன் பிரகாஷ் காரை கிளப்பி ஓட்டத் தொடங்கினான். பின்னாடியோ ருத்ரனின் நெஞ்சில் தலை சாய்த்து அவன் இடப்பக்க சட்டை காலரை தனது வலது கையால் பிடித்துக் கொண்டு அவனின் வாசனையை உள் இழுத்தவாறே அவள் உறக்கத்திற்கு சென்றாள். அவள் தூங்கியதை பார்த்தால் பல யுகங்களாக பாலைவனத்தில் தவித்து இறுதியாக சோலைவனத்தில் கிடைத்த தென்றல் காற்று தன்னையே மறந்து நித்திரையில் உள்ளது போல் இருந்தது. இவனும் என்ன நினைத்தானோ அவள் நெற்றியில் உள்ள கரத்தை மட்டும் எடுத்து விட்டு மனம் மிகவும் லேசான உணர்வில் கண்ணயர்ந்தான். இருவரும் தங்களை மறந்த ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்க முன் இருக்கையில் உள்ள பிரகாஷ் அர்த்தம் பொதிந்த சிரிப்பை உதித்துக் கொண்டே சாலையில் கவனமானான். ஒரு இருபது நிமிடங்கள் சென்றிருக்கும். கார் ஒரு வளைவில் திரும்பும் போது சடக்கென்று கண் விழித்தாள் நீத்து. எந்த உலகில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறோம் என்றே தெரியாமல் திருதிருவென விழித்தவள் தனது விழிகளை உயர்த்தி பார்த்தாள். அவ்வளவுதான். மனம் படபடவென அடித்துக் கொள்ள முகமெல்லாம் வியர்த்து வழிய அவன் சட்டை காலரை பற்றியிருந்த தனது வலது கையினை வெடுக்கென்று எடுத்துக் கொண்டவள் மெதுவாக தனது தலையை வலப்பக்கம் திருப்பி பார்த்தாள். ருத்ரனின் கைகள் அவள் தோளை சுற்றி வளைத்திருப்பதை படபடக்கும் இதயத்துடன் பார்த்துக் கொண்டிருந்தாள்.